போராட்டம் செய்து திட்டத்தை அறிவிச்சு திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னா உங்களுக்கு எல்லாம் எதுக்கியா ஆட்சி, எதுக்கியா நிர்வாகம்? நீங்க எல்லாம் நிர்வாகம் செய்ய தகுதி அற்றவர்கள். நான் யார சொல்றேன்? இந்த திமுக ஆட்சி முதலமைச்சர் சொல்றேன், நீர்வளத்துறை சார்ந்த இங்க அவங்களும் சொல்லிட்டு இருக்கிற அதிகாரி சொல்லிட்டு இருக்க, இங்க இருக்கிற கலெக்டரும் சொல்லிட்டு இருக்கிறேன், பிடபிள்யூ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை விட வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா இந்த திட்டத்தை நாளையில இருந்து, ஏன் இன்னில இருந்து ஆரம்பிங்க. இல்ல மிகப்பெரிய அளவுல அத்துணை விவசாயி தர்மபுரியும் கிருஷ்ணகிரியும் ரெண்டு மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளை வர வச்சு நாங்க சாலை மறியல், என்ன மறியல், நேஷனல் ஹைவேஸ், சும்மா இந்த சின்ன ரோட்லாம் இல்ல, நிறுத்திடுவோம் எல்லாத்தையும். எங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணணும்னு தெரியும். அதனால ஒழுங்கு முறையா இதை பண்ணிடுங்க. திட்டம் அறிவிச்சாச்சு, நிதி ஒதுக்கீடு செய்யுது, ஆனா இதை நடைமுறைப்படுத்தாம இங்க செய்யறது இது நியாயம் கிடையாது. இதை ஒழுங்கா நீங்க விரைவில் செய்யணும். நாளைக்கே கலெக்டர் கூட்டம் போடணும். ரெண்டு கலெக்டரும் சரி, கிருஷ்ணகிரி கலெக்டரும் தருமபுரி கலெக்டரும் கூட்டம் போட்டு அதிகாரிகளை வர வச்சுக்கிட்டு வேகமா செய்ய திட்டத்தை நிறைவேற்றணும், சீக்கிரமா நிறைவேற்றணும். இல்ல நாங்க வேலை ஆரம்பிக்கலைன்னா இன்னும் பத்து நாள் இருபது நாள் இல்ல ஒரு மாதத்துல மறுபடியும் வருவேன் நான் வந்து, அப்போ நம்ம சாலை மறியல் வச்சுக்கலாம். வச்சுக்கலாமா? இல்லைன்னா இவங்களுக்கு வேற விதமா கேட்க கேட்க மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கெல்லாம். அதனால இதை சாலை மறியல் தான் இங்க மட்டும் இல்ல, நேரா அங்க பார்டர் ஓசூர்ல இருந்து நடக்கும், இந்த பக்கம் சேலம், சேலத்து வரைக்கும் நடக்கும். அந்த பக்கம் இந்த ரோடு பிளஸ் அந்த ரோடு பெங்களூரு சென்னை ரோடு சாலை அதுவும் அடிச்சிடுவோம், பெங்களூரு சேலம் ரோடு கோயம்புத்தூர் ரோடு எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் அடைச்சிடுவோம். அதனால இதெல்லாம் தமிழக அரசுக்கு நான் கேட்கிற கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. உடனடியாக இந்த திட்டங்களை, இந்த இரண்டு திட்டங்கள், இடது கால்வாய் திட்டம், வலது கால்வாய் திட்டம், இதை நிறைவேற்றுங்க. இப்ப எனக்கு இந்த ரமேஷ் எல்லாம் சொன்னீங்க, இதெல்லாம் நம்ம ஆட்சி வந்துடும் இன்னொரு ஆறு மாசத்துல, இதெல்லாம் நான் பண்ணி கொடுக்குறேன். இதெல்லாம் சாதாரண வேலையா? சின்னதா ஒரு தடுப்பணை கட்டி நீரேற்று மூலமா ஏத்துட்டு போனா இந்த பக்கம் ஒரு பதினாலு ஏரி. நம்ம அவர் சொன்னாரு, இங்க இருந்து ஒரு மாற்றுல ஒரு நீரேற்று மூலமா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏரி பயன்படும். இதுதான் ஏன் வேணும், இதுதான் ஏன் வேணும்? நீ கொடுக்கல, நீ கொடுக்குற மக்கள் மகளிர் உதவி தொகை ஆயிரம் ரூபாய், அதெல்லாம் யாரும் கேட்கலையா? அந்த பணத்தை இதுல போடுங்கய்யா. விவசாயிகளும் இங்க வேலை வாய்ப்பு உருவாகும், குடிநீர் பிரச்சனை தீரும், எல்லாம் இருக்கும். உங்களுடன் ஸ்டாலின், அவங்களுடன் ஸ்டாலின், இவங்களுடன் ஸ்டாலினா ஏமாத்து திட்டத்துல அறிவிக்காதீங்க. உண்மையான இந்த திட்டம், இது போன்ற திட்டங்களுக்கு நீங்க வேலையை செய்யுங்க, வேலையை ஆரம்பிங்க. இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டங்கள் செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நாங்க யோசிக்க மாட்டோம், தயங்க மாட்டோம். எங்களை பத்தி தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டிலே நீர்ப்பாசன திட்டங்கள் இதற்கு முழு அதாவது இதை பற்றி தொடர்ந்து பேசி வருகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். ஏன்னா இதுதான் வரும் காலத்திலே மிகப்பெரிய வரமா இருக்கும். நமக்கு இதெல்லாம் இயற்கை கொடுத்த வரம், இதெல்லாம் நம்ம காப்பாத்தி, ஏன்னா வருங்காலம் மோசமான காலமா இருக்க போது, காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச், இதெல்லாம் ரொம்ப பார்க்க. இப்ப நமக்கு மழை வருது, வெள்ளம் வருது. பத்து ஆண்டுகள், இன்னும் பத்து பதினஞ்சு ஆண்டுகள்ல மழையே வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? நிபுணர்கள், விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட். இன்னைக்கு வெள்ளம் வருது, பெரும் வெள்ளம் வருது, அடிச்சிட்டு போகுது, கிளவுட் பர்ஸ்ட், மேக வெடிப்பு என்னென்னமோ வருது. இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துல இது எல்லாமே போயிடும்னு சொல்றாங்க. அதுக்கு இப்பவே இது போன்ற திட்டங்கள் வர நேரத்துல இதெல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில இருக்கணும். இதுதான் நீர் மேலாண்மை, நீர் மேலாண்மை திட்டம் கிடப்புல போட்டு இதெல்லாம் எவ்வளவு மோசமா இதற்கு. அதாவது நீர் மேலாண்மையில நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னா நீங்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள். You are not fit to rule if you discard the water management schemes, if you don't concentrate on water management schemes in Tamil Nadu. அதனால இது தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். இந்த திட்டத்தை நிச்சயமாக இன்னும் வேகமாக செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். மோகன் ராம் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் நாளைக்கே கலெக்டர் போய் பாருங்க. அப்ப இல்லைங்க எல்லாம் சேர்ந்து கலெக்டர் மாதிரி எல்லாம் சேர்ந்து எல்லாம் போய் சிவா எல்லாம் கும்பலா போங்க. வந்தாரு, பார்த்தாரு, இன்னும் ஒரு மாசத்துல சாலை மறியல்னு சொல்லிட்டாரு. இங்க பாத்துருங்க. வெங்கடேசன் நீங்க போய் அங்க இதுல தருமபுரியில அவரும் போய் பாத்துருங்க. சாலை மறியல் இங்க மட்டும் இருக்காது, தொடர்ந்து சாலை இந்த பக்கம் வரும். தொப்பூர்ல இருந்து ஒசூர் வரைக்கும் பண்ணிடுவோம். அதை பண்ண வச்சிடாதீங்க. நிதி இருக்குது, உடனே வேலையை ஆரம்பிச்சுட்டாங்கன்னு ஒரு செய்தி சொன்னா சொன்ன சொல்லுன்னா சொல்லி விட்டுருங்க, சரியா? அதனால நீங்க தொடர்ந்து நீங்க நீங்க போராடுறீங்க. என்ன அதிகாரிகள் கேட்டா ஒருத்தர் அதிகாரி சொன்னாரு, அவங்க அமைதியா இருக்கிறாங்க, அவங்களே ஒரு மாதிரி மெத்தனமா இருக்கிறாங்க சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க அமைதியா, அப்ப நீங்க காமிங்க, உங்க கோபத்தை காமிங்க, கோபத்தை நீங்க காமிங்க. நீங்க ரோட்ல இங்க உங்க ரோட்ல உட்காருங்க, பிரச்சனை பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆட்சியெல்லாம் வெத்து ஆட்சி, இது சும்மா வெத்து அறிவிப்பு, விளம்பர ஆட்சி, நாடகம், டிராமா. நீங்க உங்க கோபத்தை காமிச்சு நீங்க போராட்டம் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நாம் பாத்துக்கிறோம், நாங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். பண்ணுங்க, இதுக்கப்புறம் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் பண்ணுங்க, நாங்க இருக்கிறோம், நாங்க இருக்கிறோம், நாங்க எல்லாம் பார்த்துப்போம். அதே போன்று இங்க ஒரு கம்பெனி, டெல்டா கம்பெனி, இந்த டெல்டா கம்பெனி போய் பேசுங்க, இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க சொல்லுங்க, இல்ல கம்பெனி மூடிட்டு போயிடலாம். வேணாம். யார் இடத்துல வந்து யார் இடத்துல வந்து நீ வச்சு எங்களுக்கு வேலை கொடுக்கலன்னா உனக்கு எதுக்கு கம்பெனி? மூடிட்டு போ, நீ வேற எங்கேயாவது பண்ணிட்டு போக சொல்லிடு. இந்த மண்ணுல நாங்க வாழ்ந்துட்டு எங்க மண்ணை கொடுத்து எங்க நீ விடுற பொல்யூஷன்ல நாங்க பாதிக்கப்பட்டு நீ சம்பாரிச்சுட்டு போறதுக்கு இந்த பிள்ளைங்க படிச்சு வேற எங்க போக போறாங்க?
அதனால போய் சொல்லிடுங்க, கம்பெனியில வேலை கொடுங்க சொல்லிவிடு. தகுதியானவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, படிச்ச பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்காங்க. நாங்க யாருக்கும் சும்மா கொடுக்க சொல்லல, தகுதியான பிள்ளைங்களை கொடுங்க, அது கொடுக்க சொல்லி விட்டுருப்பாங்க. சரியா? அதனால நீங்க எல்லாம் தைரியமா இருங்க, எல்லாமே வாங்க. இன்னைக்கு கிருஷ்ணகிரியில சாயங்காலம் வாங்க, அங்கே நடைபயணம் இருக்குது. ம் ஸ்கூல் அப்கிரேட்லாம் அது நான் எழுதி கொடுக்குறேன். பள்ளி கல்வித்துறையே ஒரு மாதிரி இருக்குது. அது இன்னும் ஒரு நாலு மாசம் பொறுத்துங்க. ஏன்னா ஒன்றும் ஒண்ணுமே ஆக போறது இல்லை. லெட்டர் வாங்கிட்டு சா பார்க்கலான்னு சொல்ல போறாங்க, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா என்னன்னா வெக்கக்கேடு, இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கிறாங்க. மொத்தம் தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல முப்பத்தஞ்சு மாவட்டத்துல இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு கொடூரமான செயல், எவ்வளோ ஒரு பாவம், அது எவ்வளோ பாவம். ஒரு அரசு பள்ளிக்கூடம் தொடங்குவதற்கு எவ்வளோ கஷ்டம். பள்ளிக்கூடம் தொடங்கணும்னா சும்மா பில்டிங் கட்டினா போதாது, நல்ல ஆசிரியர்கள் இருக்கணும், நல்ல ஸ்டாஃப் இருக்கணும், பிள்ளைங்க போய் பெற்றோர்களுக்கு வந்து நம்பிக்கை வரணும். அந்த பள்ளிக்கூடத்துல போய் என் பிள்ளைய சேர்த்தா நல்லா படிப்பான்னு நம்பிக்கை வரணும். அப்பதான் நல்ல பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடம் உருவாக்குவதற்கு எவ்வளோ காலம், எவ்வளோ கடினம். வந்தாங்க, க்ளோஸ் பண்ணு, இது இல்லையா, இது மாணவர்கள் வரலையா, க்ளோஸ் பண்ணு. என்னய்யா, மாணவர்கள் வரலன்னா வர வைக்கணும். இவங்க கிட்ட போய் மனு கொடுத்து அதெல்லாம் இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு, செய்திகள்லாம் இருக்கு. எல்லாம் வாங்க, கிருஷ்ணகிரிக்கு வாங்க. அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் ஒசூர்ல நடைப்பயணம் ஒன்று இருக்குது. அதனால எல்லாம் வந்து கலந்துக்குங்க. கலந்து இந்த மாவட்டத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. விவசாயிகள் என்னுடைய கடவுளா நான் பார்க்கிறேன். விவசாயிகள் பிரச்சனை தான் என்னை பொறுத்தவரைக்கும் முதன்மை பிரச்சனைகள். இந்த மாம்பழம் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, நீர்ப்பாசனம் நிறைய இருக்குது. அதனால எல்லாமே மாலையில எல்லாமே கிருஷ்ணகிரி நகரத்துக்கு வாங்க. வந்து அந்த நடைபயணத்துல நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிச்சயமாக நம்பிக்கையோடு நீங்கள் செல்லுங்கள். இந்த திட்டத்தை உறுதியாக விரைவாக அதை முடிக்க வேண்டும்.